எனக்கு 2000 தான் சம்பளம் கொடுத்தாரு. எனக்கு சம்பளம் 2200. ஷூ புதுசாக இருக்கிற ஷூ ஒன்று 300. எப்படி 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கிளவி உனக்கு 350 ரூபா. நாங்கள் இப்போ வச்சு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. அஸ்ஸலாமு அலைக்கும். பூனைக்கு கோழி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, எலும்பு இல்லாமல் ப்ரோஸ்ட் நெஞ்சு பீஸா வாங்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு பின்னாடியே வந்துட்டு எனக்கு இது வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்ட்டு. இது ஒன்று, இது பேர் என்ன போல ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஹலவா கமார் ஃபுல்லு இந்த காலி அதை ஃபுல்லு ஜியாதா ஜியாதா அதை ஃபுல்லு கமார்
شوكولاتة واحدة. هذا اثنين، بس اثنين.
اثنين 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 انت على طول شيلو. நண்பா, இந்த பொண்ணு இது பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது சம்பளம் வந்துருச்சு. அப்புறம் அந்த செய்தியை பற்றி பேசணும். இங்கே பேச செட் ஆகாது, ரூமுக்கிட்டே போயிட்டு பேசுகிறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். ஓகே, என் ஃபோனை வேற வச்சு நோண்டிட்டு வருதுப்பா இந்த பொண்ணு, கீழே போட்டுருமோன்னு பயமாக இருக்குது. அதுதான் 2500 ரியல் இருக்குது. எனக்கு இல்லை, எனக்கு சம்பளம் வந்துருச்சு. 4500 ரூபா கஃபீல் இப்போ தான் போட்டார். 2000 ரூபா வேலைக்கார பொண்ணுக்கு, 500 ரூபா மேடம் கையில் எடுத்து கொடுக்கணுமா, கொண்டு போயிட்டுருக்கேன். எனக்கு 2000 தான் சம்பளம் கொடுத்தாரு. எனக்கு சம்பளம் 2200 நண்பா, நல்லா கேட்டுங்க, 2200. ஆக்சுவலாக 2000 போட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நேற்று கூட லைவில் சொன்னேன்னு நினைக்கிறேன், 500 ரூபா அனுப்பிட்டு 250 ரூபா ஜாமான் வாங்கினதுக்கு 250 ரூபா உனக்கு அப்படின்ட்டாரு. அது ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி சொல்லிவிட்டு இப்போ சம்பளத்தில் 2000 தான் கொடுத்துருக்காரு. பார்த்துங்க, இதே ஒரு பொழப்பாக இருக்குது. இடையில இடையில ஏதாவது காசை கொடுத்துட்டு நம்மள்ட்ட கம்மி இது அதுன்னு சொல்லிடுறது. சிப்ஸு திங்கலாம்னு பார்த்தா பொண்ணு சிப்ஸு இப்போ வைக்கல. ஹலே அத்திய பாபா அதா
بابا.
ايوه ما في 2500 موجود. شوف شوف لا امس اتي كالي شوف اول شوف 2500 موجود. شوف موجود 2500 ما في سويتيا 2500.
إيه. Fine fine.
Okay, மேலே பணத்தை கொண்டு போகிறான். சரி, நான் போகல, போய் கொடுத்துருவான்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். பயமாக வேறு இருக்குது. எங்கேயா காணாங்கன்னு ஆக்கிட்டேன்னா ஊர் காசுக்கு 12,000 ரூபா வரும். ஒரு 500 ரூபா தாள் ஒண்டியுமே அது நமக்கு அப்புறம் ரிஸ்க் ஆகிடும். இப்போ ஃபோன் அடித்து மேலே கஃபில்கிட்ட சொல்லிட்டு வந்தான், உன் பொண்ணு பையன்கிட்ட இருக்குது 2500 ரூபா கொடுத்துருக்கான் வாங்கிக்க அப்படின்ட்டு. ஓகே நண்பா, சாப்பிட்டாச்சு, ஸ்கூல்லாம் அழைச்சிட்டு வந்து விட்டாச்சு. 2 வாட்டி ஸ்கூலு, 12 மணிக்கு ஒரு வாட்டி போனேன், இப்போ ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டேன். இடையில சாப்பிட்டுட்டேன். போய் கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதுதான். சாயந்தரம் இதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகிறதுலேருந்து டியூட்டி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு இடையில வர வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது மேடம் ஜாமான் வாங்கி கேட்டுன்னு பார்த்தா பூனை கொண்டையும் கோழி வாங்கி கேட்டாங்க. பொண்ணு சிப்ஸு பாக்கெட்டு, ஒரு சாக்லேட்டு எல்லாம் சேர்த்து 37 ரியால் இப்போ இதாகிருக்கு. 37 ரியாலு. நேற்று என்னமோ ஒரு ஜாமானுக்கு ஒரு கணக்கு சொன்னேனே, அதையும் சேர்த்து கிட்டத்தட்ட 50-60 ரியால் கணக்கு எழுதி ஒரு இதை மாதிரி எழுதி வைப்பேன். எழுதி வச்சு மொத்தமாக வாங்கிட வேண்டியதான் காசு. ஓகே, அப்புறமேல கண்டினியூ பண்ணுறேன். நண்பா மச்சானை பார்க்க வந்தோம். அப்படியே டீ குடிச்சிட்டு ஒரு பரோட்டா சாப்பிட்டு போனோம்.
347
என்னடா ஆறி போன பரோட்டா இருக்குடா, ஆனால் சூடாக இருக்குது.
47?
சரி சூடு பண்ணி தரான்.
சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே ஓகே.
என்னமோ நினச்சேன், பொண்ணுக்கு ஹெட்ஃபோன் வாங்க வந்தேன், ஐஃபோன் ஹெட்ஃபோனு. வீட்டில் ஐஃபோன் ஹெட்ஃபோனு கிடக்கு, தேடி எடுக்க கஷ்டம். தேவையில்லாமல் 100 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
என்ன பண்ணுறது?
சருப்பு
ம்
காசுடைய அருமை தெரிய மாட்டேங்குது.
ம் இந்த போர்டுக்கு எழுதுறது பேனா, பென்சிலு, இங்கு, அந்த மார்க்கர் நீ ஒரு புள்ள 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லு மச்சான். வாங்கிட்டு வந்தோன்னா தூக்கி போட்டுரும். திருப்பி இன்னொரு பையன் 30 ரூபா 40 ரூபாய்க்கு அந்த போர்டு எழுதுனா முடிஞ்சுன்னு வச்சுக்க. பாக்கி அதோட பேனா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்ல. 100 ரூபாய்க்கு போய் ஹெட்ஃபோனு.
அவருக்கு தான் வாங்கினீங்க?
மேட்ரு என்னங்களு, கப்பில சம்பளம் போட்டாரு இன்னைக்கு, நல்லா காசு எல்லாரும் விட்டு விளாசுது. 1000 ரூபா எடுத்துருவா, 500 ரூபா எடுத்துருவா.
கபில் சம்பளம் வந்துட்டு இருக்கு.
ஏதோ ஏதோ வந்திருக்கா என்னன்னு தெரியல.
ம்
எனக்கே சம்பளம் வந்துருச்சே, பெரிய ஆச்சரியமா இருக்கியா?
ம்
ம் ம்
பரவாயில்ல. இது மாதிரி கொடுத்துட்டா உனக்கு பிரச்சனையே இருக்காது.
ஆமா. ஆனால் காசு இருந்தால் ஒரு ஆட்டம், காசு இல்லைன்னா ஒரு ஆட்டம். அப்படியே குபுசு. காசு இருந்தால் 100 ரூபாய்க்கு சாப்பாடு.
இல்லை, அதுக்கே 15 ரூபாய்க்கு சாப்பாடு.
ம்
அப்புறம் என்ன, ஜிஎம்சி விட்டுட்டு வேற வண்டி தான் ஓட்டுவோன்னு சொல்லிட்டு அடை போனீங்க, வாங்கிட்டப்பா.
ஏண்டா ஒரு மாசத்துக்கு தான்டா காசு இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்காதுடா. இல்லை 15 நாளைக்கு தான்டா இருக்கும். ஆ இருந்தாலும் ம் ம் என்ன மச்சான் இந்த பரோட்டாவோட முடிச்சிடுறதா?
15 தேதியிலே காலி ஆயிரும்.
சாப்பிட்றதா? நான் கொஞ்சம் சோறு மிச்சம் இருந்துச்சு சாப்பிட்டு வந்துட்டேன். அதுலேயே இது 2 பரோட்டா அப்படி
சாப்பிடு மச்சான், இதெல்லாம் சும்மா மச்சான்.
சும்மா சைடு சுகர் வந்திருக்குல்ல உனக்கு. ம்
வரும் பையன்லாம் வரும்.
ம் ம்
முதுகுல குத்துறாங்கல்ல, எல்லாம் வரும்.
யோ பேசாம இரு.
என்னடா துரா இருக்கு மச்சான்?
ஏய் வேணாம்
ம்
மச்சான், சும்மா இரு மச்சான்.
ஆ
சரி விடுங்க, அவங்க வீட்டில் என்ன பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க.
சரி ஓகே. உங்க மேல ஒரு ராம்குமாரா என்னன்னு தெரியல, சலீம் பாய் பார்த்தோன்னே எனக்கு நீ சந்தோஷம், ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன் அப்படின்னு உங்க மேல என்னன்னு தெரியலப்பா. அந்த பையன் கேட்டுட்டே இருக்காப்ல.
நன்றி சகோதரா, நன்றி.
உங்களை இன்னைக்கு கூட பார்த்துட்டேன், அவங்கள்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்திருக்கோம் உங்களுக்கு.
கவனிக்கல, நான் இனிமேல் நைட்டு தான் போய் பார்க்கணும் கமெண்ட்.
ம் கமெண்ட் வந்திருக்கு.
சர்ப்பு அவருக்கு சலீம் பாய்க்கு போட்டேன், உனக்கு நான் போட்டுருவா?
ஆ ம் என்ன தமச்சான், என்ன என்ன என்ன?
சுத்தண்டா நான் காசு கொடுத்து என்ன பொனார் பண்றீங்க.
உனக்கு 500 ரூபா போட்டுருவேன்.
ஆ போடு போடு, 550 ரூபா போடு.
எதுக்கு
சரி 500 போடு, 500 போடு, 500 போடு மச்சான்.
500 ரூபா? இப்போ நான் எப்படி போடுவேன்?
ஆ ஆ சரி போடு.
370 ரூபா தான் போடுவேன். 370 ரூபா தான் போடுவேன். 130 ரூபா அவன் காசு இருக்குல்ல,
ஆ போடு போடு, நீ போடுறி. 600 ரூபா உன்ட்ட நான் அந்த காசை எடுக்காம விட மாட்டேன், நீ போடு.
எடுத்து தொலை. இப்போதைக்கு நான் போடுறத கேளு.
இந்த பாருங்க பாய், எங்க ரெண்டு பேர்கிட்டையும் A25 phone, ரெண்டு பேர் ஃபோனையும் 1100 ரூபா.
சரி பேசுங்க, டீல் பேசுங்க, வேற
அதுல இவன் ஃபோனு சரியில்லை, என் ஃபோன் வாங்கிடணுமா. ஆனா என்கிட்ட சார்ஜர் இல்லை அந்த சாம்சங் செல்லுக்கு. இவன்கிட்ட உள்ள சார்ஜர் 50 ரூபாய்க்கு வாங்கி வருமா. எவ்வளவு தெளிவா அவங்க உங்க வெளிநாட்டுல
சுயநலவாதியா இருக்காருப்பா.
ஒண்ணு வேண்டாம். அவரோட போன் இந்த இது என்ன ரேட்டுன்னு கேளுங்க. ஒரு 50 ரூபாய்க்கு கேளுங்க.
55 ரூபா ஃபைனலாக உன் ஃபோனு.
ஏ
இந்த ஃபோனு 300 எப்படி 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கிளவி உனக்கு 350 ரூபா.
350 ரூபா கொடு. 350 ரூபா கொடு. 50.
நாங்கள் இப்போ வச்சிருக்க புது ஃபோனு கொமரி உங்களுக்கு
புரிஞ்சிச்சா?
தடவு தடவுன்னு தடவி எடுத்துட்டாத
செத்து செத்து செத்தா போய்
இங்க பாருங்க,
சொறி பிடிச்சி போயிருக்கு. டிஸ்பிளேல அவுட்டு. இதில் வேற 350 ரூபாயா? மச்சான் நியாயமா இரு மச்சான், அநியாயமா இருக்காத மச்சான். என்ன?
உனக்கு வீடியோக்கு கான்டென்ட் வேணும், எடுத்து தொலை.
அதான் இன்னொரு கண்டென்ட் இல்ல. இன்னொரு விஷயம், இவரு சுருக்க சுருக்க கையை வந்து விரிய மாட்டேங்குது, நீள மாட்டேங்குது.
ம் ம் ஆனா
அதனால என்ன ஆயிட்டா நிறைய செதறிடுது. ஒண்ணு அண்ணனுக்கு ஒரு ஃபைதா இல்லை.
ஆனா பாய், உன் மனுஷ அத்திக்கடை முன்னாடிலாம் இப்படி இல்லை பாய்.
பாய்
அதைத்தான் சொல்றேன் நான்.
இப்படி இல்லை பாய்.
ஆனா அந்த அந்த முதல்ல இருந்ததுக்கு வந்து பறக்கத்து இருந்துச்சு.
ம் ம் பாய், யார் வந்தாலும் டீ வாங்கி கொடுக்கும், சந்தோஷமா கூப்பிடும், வாங்க நான் வாங்குறேன் அப்படிங்கும்.
அதாவது என்ன சொல்றது இல்லைங்க. அப்போ வந்து 1800 2000 ரூபா தான் சம்பளம் வாங்கினா அப்படி.
ஆ
இப்போ 5000 வாங்குறாரு.
அப்போ வந்து கையில மிச்சம் இருந்துச்சு.
ம் ம்
சுருக்க ஆரம்பிச்சோன்னு என்னாச்சுன்னா செதற ஆரம்பிச்சிச்சு, கையில எதுவும் மிச்சம் இல்லை.
ஆ ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா வேற சம்பளம்
கடன் அதான் 2500 ரூபா வாங்கிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை.
இப்போ யூடியூப்புக்கு உனக்கு கான்டாக்ட் கிடைச்சிச்சா?
போச்சு போ
உனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கணும்.
மச்சான். உண்மையை தான் சொல்றேன் மச்சான். நீ பழைய பன்னீர்செல்வமா வா மச்சான்.
பன்னீர்செல்வம்.
ஆமா மச்சான்.
மச்சான், உனக்கு காசு போட்டேன்.
ஆ சரி ஓகே, வந்துருச்சு. மெசேஜ் தான் வருது, பணம் வரல, மெசேஜ் வரலையா? சரி ஆ அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க.
பாய் காசு அனுப்பணும் 1300 ரூபா. இல்லை ஒரு 1 மாசம் வச்சு ரொட்டேஷன் மட்டும் கொடுத்தா பத்தாது. இனி நான் தான், இனி எனக்கு தான் அடிமை.
இருங்க இந்த வரேன். நீங்கள் வேற இப்போ உங்களை 15 வாட்டி ஃபோன் அடிக்கும் 1300 ரூபாய்க்கு.
எதுக்கு நான் பிளாக் பண்ணி வச்சிருவேன்.
பணம் போட்டிங்களா போய், பணம் போட்டிங்களான்னு இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
நான் பிளாக் பண்ணிடுவேன் நான், அவ்வளோதான்.
ம் சரி.
பிளாக் லிஸ்ட். நீ வந்து என் காலில் விழணும்.
சரி சரி,
ம் சரி ஓகே, அனுப்பிட்டேன் மச்சான்.
வாட்ட காலையில விழ வேண்டாம்.
ஃபோனுக்கு காசு முடிஞ்சுச்சு. ஃபோனு உனக்கு சொந்தமா?
ஆமா,
என்ன பண்ண?
A25.
அது அப்புறம் 1000 ரூபா ஆயிடுச்சு உனக்கு அமௌண்ட்டு.
ஆ 1000 ரூபா அமௌண்ட் ஆயிடுச்சுங்கிற. சரி ஓகே.
1000 ரூபா ஆயிடுச்சு.
என்னப்பா 1000 ரூபா கணக்கு சொல்லவே இல்லை,
நான் சொல்கிறேன் பாய், சீக்கிரட்டு.
அதை சொல்லாத.
அதை நான் சொல்கிறேன்ப்பா, அதை நான் சொல்கிறேன்.
சொல்லவே இல்லை,
ஐயோ, நான் தான் வளரிட்டேன் மச்சான்.
நீ தான் வளர்ற, நான் வளரல.
சாரி மச்சான்.
சொல்லவே இல்லை. 1000 ரூபா
ம் அது சரி.
அதாவது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இங்க சேமிப்பு.
ஆமாம், ஊருக்கு போகிறதுக்காண்டி.
வாரண்டி நீ இல்லை
ஓகே ஓகே, இதை பற்றி பேச வேணாம், மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும்.
ஆனா எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உனக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சிருச்சு எப்படியாவது.
சாரி மச்சான், அவசரப்பட்டேன் மச்சான்.
தீபுயா.
குமார் ரொம்ப அங்கே டீ குடிச்சிட்டு இருக்கும் போதே பொண்ணு கூப்பிட்டுருச்சு. ஒரு ரெட் ப்ளூ இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னிச்சு. 13 ரியாலுக்கு ரெட் ப்ளூ வாங்கி போய் கொடுத்தேன். அதுலேயே ஒரு ப்ளூ கலர் போட்டிருக்கான், ரெட் புல். அதுக்கு வேற ரெட் ப்ளூ ரெட் ப்ளூன்னு சொல்லாங்கன்னு ஒரு கமாண்ட் வரும், ரெட் புல். அதில் வாங்கிட்டே வந்தேன். அப்புறம் வண்டி சவுண்டு நாய்ஸ் ஓவராக இருக்குது. அதை வேணால் ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்தேன், அதை வேணால் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். என்னடா இங்கே விட்றான். அதுக்கப்புறம் கபிலு நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு போய் நான் ஒரு 2 மணிக்கு விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் வாடகைக்கு வண்டி எடுத்துட்டு, சரியான சவுண்டு, இரும்பு சவுண்டு, அதை வீடியோ வைக்கிறேன், அதை பாருங்கள். ரொம்ப கிறுக்கறன்னு ஒரு பேரிங் சவுண்டு வரும்ல, அது மாதிரி சரியான சவுண்டு. வண்டியை விற்றுருவோம் சரி பண்ணி, இதுக்கப்புறம் திருப்பி வேணாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் சம்பளம் கொடுத்தாரு. பெட்ரோல் அடிக்க எவ்வளோ காசு, என்ன காசு, இன்னைக்கு என்னன்னு தெரியல, காசு காசுன்னு சொல்லி காசெல்லாம் கொடுத்துட்டாரு நண்பா. அடுத்தது ஒரு ஷூ ஒன்று புதுசு வாங்கி அவருக்கு வச்சதா இல்லை என்ன விஷயம்னு எனக்கு தெரில. ஆனால் ஷூ ஒன்று நமக்கு கிடச்சிருச்சு, புது ஷூ. இங்க பாருங்களேன், காட்டுறேன், இங்கே பாருங்க, ஷூ புதுசாக இருக்கிற ஷூ ஒன்று நைக்கில் நம்மளுக்கு. ஓகே, இந்த ஷூ அப்படியே வச்சாச்சு. அதில் சாக்ஸு போட்டு பார்த்து அந்த அளவு சாக்ஸு, அதில் ஒரு அதே ஒரு ஷூ ஒன்று, அந்த இதே கம்பெனி சாக்ஸும் ஒன்று கொடுத்துட்டானுவோ. போட்டு பார்த்துருக்காரு போல இருக்கு. காலில் சுருண்டு இருக்கு, ஒரு சாக்ஸ் அப்படியே இருக்குது. ஓகே, கொடுத்துட்டு இது ஒன்று கொடுத்தாரா. அடுத்தது இந்த ஃபோனு இன்னும் நமக்கு ஊருக்கு போகல. இந்த செண்டு பாட்டிலு அன்னைக்கு அடிச்சப்ப செண்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னேன்னா இந்த செண்டையும் கொடுத்துட்டாரு கஃபீலு. என்னன்னே தெரியல, இன்னைக்கு நம்ம மேலே சரியான பாசமா என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியல. காசு எதுவும் வந்திருக்கா, எதுவும் இடம் இடம் வித்துருக்காரா என்னன்னு தெரியல. ஒரே உக்கிரமா இருக்காரு. காரு புது காரு வாங்குறோன்ட்டாரு. 7 நாள் நான் போறேன், 7 நாள் கழிச்சு வரேன், வாடகைக்கு வண்டி ஓட்டு 10 நாளைக்கு எடுத்து வச்சுக்க வண்டி, புது வண்டி வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு இருக்காரு. திருப்பி மாறுவாரா என்னன்னு தெரியாது, சொல்லிட்டாரு நண்பா. ஓகே பார்ப்போம் இன்ஷால்லா என்னன்ட்டு. இப்போ மேடத்தை கூப்பிட்டுட்டு supermarket டுக்கு வந்திருக்கேன். 12 மணிக்கு மேலே மேடம் பிந்தாவதுக்கு வந்திருக்காங்க. டெய்லி ஜாமான், இன்னைக்கு முடிக்கும் ஜாமான் தான் வாங்கி கொடுத்தேன். தயிர் 4 டப்பாவும் கோழி அந்த இதுக்கு வாங்கினேன், பூனைக்கு உள்ள கோழி. இங்கே தான் வெயிட்டிங்கு. மேடம் அப்படியே நைட்டு 12 மணி முடிக்கும் பேசிட்டு நம்மளை போட்டு இவ்வளோ நேரம் வேலை வாங்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணுறது. ஓகே, இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். கஃபில் இன்னைக்கு ஒரு ஹாப்பி மூடில் இருக்கார். அல்ஹம்துலில்லாஹ், எப்போதும் இதே மாதிரி இருக்கணும், நல்லா பறக்கத்தாக இருக்கணும். அப்போ தான் நமக்கும் காசு பணம் கிடைக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிறாப்புல, சாப்பிட்றதுக்கு என்னன்னு கேட்டு வரேன். நைட்டு 1 மணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஜாமான்லாம் கொண்டு போய் மேலே ஏற்றிட்டு ரூமுக்கு வந்தாச்சு நண்பா. படுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு உள்ள விழாக்கு முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து ஸ்கூலு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் மதியானம் ஜிம்முக்கு கூப்பிட்டு போகல, பெரிய பொண்ணை ஒண்டியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு கூட்டிகிட்டு போய் வந்து இறக்கி விட்டு, அதுக்கப்புறம் ஐஃபோனு ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கி கிடச்சி பொண்ணு. அந்த வீட்லேயே நிறைய ஹெட்ஃபோன் இருக்குது நண்பா, பழசு வாங்கினதுலாம். சார்ஜர் மண்டை அந்த டைம் தேடி கிடைக்கலன்னா திருப்பி அந்த சார்ஜர் மண்டை 100 ரியாலுக்கு வாங்குறது, 99 ரியாலு. இப்போ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து, அதே மாதிரி இந்த மாதிரி கண்ட ஜாமான் எல்லாம் வாங்கி அவங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது. திருப்பி யாருக்கா வேணால் அதை தேடி அந்த ரூம்லேருந்து எடுக்க மாட்டாங்க.
இதெல்லாம் இது பண்ணுறது. ஒரு நாள் குப்பை மாதிரி ஒயராக நிறைய வரும். மண்டை சார்ஜர் மண்டை நிறைய வரும். அப்போ நம்ம தேடி பார்த்து பொறுக்கி எடுத்தோம்னா நமக்கே அதுலேருந்து ஒரு ஒயரு ஒரு சார்ஜர் எல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே ஒன்று தேடி ஐஃபோன் மண்டை ஜேன்னு சொல்லி ஜூரி பெரிய பொண்ணோட பேர், அந்த ஜேன்னு போட்ட ஒரு மண்டை நம்மள்ட்ட கிடக்கு. ஓ, குப்பையிலோட குப்பையாக வந்துச்சு. ஏன் கேட்குறீங்க? இது மாதிரி வெட்டித்தனமான காசை செலவு பண்ணுவாங்க. நம்மளுக்கு தான் ஒரு 10 100 தரத்துக்கு யோசிச்சு பண்ணி கணக்கு பார்க்குறது. நம்ம வீடு இல்லை, எல்லா ஒரு பொதுவாக சவுதிக்காரங்க வீடு எல்லாத்தையும் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ 1 மணி முடிக்கலாம் வேலை பார்த்துட்டு காலைல ஸ்கூல் எழுந்திரிக்கணும் அப்படி இப்படிவாங்க. நம்மளாம் அந்த மாதிரிலாம் பேசலை, நார்மலாக போயிட்டுருக்கோம். நம்ம மேடத்தை அவங்களும் நமக்கு ஃப்ரீடமாக இருக்கிறனால நம்ம என்ன 1 மணியாவது இவ்வளோ நேரம் போட்டு வேலை வாங்குற அப்படிலாம் கேட்குறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. நாம் எத்தனை மணியாக இருந்தாலும் போனால் சிரிச்ச மணி போயிட்டே இருப்போம் நண்பா. இது நம்ம கேரக்டரு. இப்போ கபில் ஷூலாம் கொண்டு வந்தார், எல்லாத்தையும் எடுத்து மேலே ரூமில் அடுக்கியாச்சு. ஷூ அங்கே இருக்குது. கார் வேலைக்கு போனப்போ அந்த தர்புக்காவை எடுத்து வச்சது அப்படியே இருக்குது. இங்கே தான் எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸு எல்லாமே ரூமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த ஃபோனை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஃபோனு, இந்த ஃபோனை அப்புறம் ஈசிப்டாக கொடுத்தாச்சு. 550 ரியாலுக்கு ஈசுப்பு வாங்கிக்கிட்டாப்புல நம்மள்ட்டேருந்து. இப்போதைக்கு காசு தேவைப்படுதுன்னு இதையும் கொடுத்தாச்சு. இந்த ஃபோனை இப்போ கொடுத்துட்டேன். நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டா 5ஆம் தேதி ஒரு ஆள் ஊருக்கு போகுது. ஈசுப்பு மச்சான் ஒய்ஃபுக்கு வாங்கியிருக்காப்புல இந்த ஃபோனை. சரின்னு கொடுத்தாச்சு. நம்ம 750 ரூபாய்க்கு மேலே வாங்கினது 550 ரூபாய் வாங்கி இன்னும் சார்ஜர் பாக்ஸ் எல்லாம் பிரிக்கலை. இதை ஒண்டி சும்மா சிம்மை போட்டு ஐஃபோனு சார்ஜர்லேயே போட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நண்பா. இப்படி போகுது பார்த்தீங்கன்னா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் தவறு பண்ணியிருந்தால் சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறேன். ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். பாய் நண்பா.